ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நடிகர் விஷால் முதல் புழல் வரை வரிசையாக தொடர்ந்த சர்ச்சைகள். யார் இந்த கோவை விஸ்வதர்ஷினி? கண்கொத்தி பாம்பாக கோவை காக்கிகள். கோவை ஆர்எஸ்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் நாற்பத்தி நான்கு வயதான பெண் விஸ்வதர்ஷினி. இவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரு சிறுமியையும் நடிகர் விஷாலையும் இணைத்து அவதூறு பேசி அதன் கருத்துக்களை யூடியூபில் பதிவிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்த நிலையில் சிறுமி தரப்பில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் சென்னை ராயப்பேட்டை அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து விஸ்வதர்ஷினியை கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். இதனிடையே சென்னை புழல் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த விஸ்வதர்ஷினி யூடியூப் பக்கத்தில் புழல் சிறை குறித்து அவதூறாக பேசியதாக கூறப்படுகின்றது. இதையடுத்து கோவை துடியலூர் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக வரவழைக்கப்பட்ட போது விஸ்வதர்ஷினி அங்கு பணிபுரியும் பெண் போலீஸ் ஒருவரிடம் தகராறில் ஈடுபட்டு மிரட்டல் விடுத்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக கடந்த ஆண்டு கோவை துடியலூர் காவல்துறையினர் விஸ்வதர்ஷினி மீது வழக்கு பதிவு செய்தனர். இதற்கிடையே விஸ்வதர்ஷினி கோவை செல்வபுரத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணிடம் பணம் வாங்கி மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்ததை அடுத்து இந்த விவகாரத்தில் பண மோசடியால் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் அளித்த புகாரின் பேரில் கோவை செல்வபுரம் காவல்துறையினர் விஸ்வதர்ஷினி மீது வழக்கு பதிவு செய்தனர். முன்னதாக அவர் கோவை காவல்துறையினர் குறித்து அவதூறாக பேசும் வீடியோ ஒன்றை சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து காவல்துறை உதவி ஆய்வாளர் ராஜா புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகாரின் பேரில் கோவை செல்வபுரம் போலீசார் விஸ்வதர்ஷினி மீது மிரட்டல், தகவல் தொழில்நுட்ப சட்டம் உட்பட ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த நிலையில் சமீபத்தில் அவர் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.